இன்னும் பஸ்ஸ காணா பாரு. என்னவே ஊருடா இது?
ஏ சேகர், ஐயோ சாரி சார், தெரியாம மன்னிச்சுக்கங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி, அப்புறம் நான் போனதுக்கு அப்புறம் நீங்க வருத்தப்படக்கூடாது.
இல்ல இல்ல, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லங்க.
ஆ ஆ.
அடாடாடாடாடா, இது இல்லடா ஊரு. லேசா உரசனுக்கே காலைல வந்து கும்பிடுறாயா. நம்ம ஊர்ல ஒரு தியேட்டருக்குள்ள இருட்டுல தெரியாம காலம் வச்சுக்க காலை தனியா வெட்டி விட்டாங்க. அது ஊரா இது ஊரா? ஐயோ ஐயோ.
Excuse me, sorry for the disturbance. இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
அட்ரஸுங்களா? Osama bin Laden, Hindu Kush Malai, Kabul Nagar, Afghanistan, care of Mullah Umar.
அவருடைய மாமனார். ம்,
ஏங்க இவருக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? இவனே தேடுறீங்க நீங்க?
அவருக்கு நிறைய முடி இருக்கு, எனக்கு நிறைய கடை இருக்கு.
நிறைய முடி நிறைய கடையா? என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
நான் சிட்டியில் சலூன் ஷாப் வச்சிருக்கேன் சார்.
ஆ.
நேற்று வந்து இவர் ஷேவ் பண்ணிட்டு காசு கொடுக்காம இந்த அட்ரஸ் வந்து வாங்கிக்கோன்னு சொன்னார். அதனால தான் அவர் தேடிட்டு இருக்கேன்.